கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். ரெண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். ஒருவேளை பலவான் இந்த உலகத்தின் வாழ்விலே தற்காலிகமான வெற்றியை பெறலாம். சாந்த குணமுள்ளவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். சாந்த குணமுள்ளவர்கள் வாழ்க்கையில சமாதானம் கிடைக்கும். உன் பலத்தை நம்பி வாழாதே. பலத்தை நம்பி வாழ்ந்தவர்கள் அநேகர் விழுந்து போயிருக்கிறார்கள். அதற்குத்தான் உதாரணமாக சொல்லப்படுகிறது, பட்டணத்தை பிடிப்பதை பார்க்கிலும் பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். எந்த ஒரு காரியத்திலும் முந்திக் கொள்ளாதே. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், எனக்கு மிஞ்சின காரியத்திலே நான் தலையிடுவதில்லை, எனக்கு மிஞ்சின காரியங்களிலே நான் தலையிடுவதில்லை. ஏனென்றால் எனக்குரிய காரியங்கள் எனக்கு தெரியும். இன்றைக்கு அநேகருடைய பிரச்சனைக்கு காரணம் தேவையில்லாத பிரச்சனைகளிலே மூக்கை நுழைத்து விடுவது. நன்றாக கவனியுங்கள், அமைதியாக வாழ்ந்து பாருங்கள், ஆசையை குறைத்துக் கொள்ளுங்கள். பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் மனதை அடக்குகிறவன் உத்தமமானவன், பரிசுத்தமானவன் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே ஹல்லேலூயா, நீடிய சாந்தமாய் வாழுங்கள், சாந்த குணமுள்ளவர்களாய் வாழுங்கள். உங்கள் வாழ்வு ஜெயமாக, தொழில் ஜெயமாக அமையும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பலவானை பார்க்கிலும் சாந்தமுள்ளவன், பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம், நீடிய பொறுமையோடு வாழ்கிறவன் உத்தமன் என்று வேதம் சொல்லுகிறது. உன் வாழ்க்கையின் உத்தமத்திற்கு நீடிய சாந்தம் உதவி செய்யும். சாந்தமாய் வாழ். பிரச்சனையை உருவாக்குகிறவர்களின் மத்தியிலே நீ பிரச்சனையை உருவாக்கி விடாதே. பிரச்சனையை உனக்கு கொண்டு வருகிறவர்கள் மத்தியிலே நீ சாந்தமுள்ளவனாய் மாறு.
சாந்தமாய் பதில் சொல்ல கற்றுக்கொள். உன் வாழ்க்கையிலே உத்தமம் இருக்கும், உன் வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வராது. உத்தமமாய் வாழ்வதற்கு நீடிய சாந்தம் உதவி செய்யும். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பொறுமை உதவி செய்யும். நீடிய சாந்தமாய் வாழ். பலவானை பார்க்கிலும் நீதான் வெற்றி பெறுவாய். பலவான் வெற்றி பெற்று விடுவான் என்று நினைக்காதே. உன்னுடைய பொறுமை உன் வாழ்க்கையில உன் தொழிலில வெற்றியை கொண்டு வரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தேவனிடத்தில். ஆமேன்.